அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம சூரா அந்நபாவுடைய அடுத்த ஐந்து வசனங்களை எப்படி தஜ்வீதோட ஓதலாங்கிறத பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا.
إلا حميما وغساقا.
தஜ்வீத் சட்டங்கள் பார்க்கலாம். இன்ன ஜஹன்னம, இங்கே பார்த்தீங்கன்னா நூனுக்கு மேலே ஷத்தா இருக்குது. நூனுக்கு மேலேயோ மீமுக்கு மேலேயோ இந்த ஷத்தா அடையாளம் வந்துச்சுன்னா நம்ம இரண்டு அளவு குன்னா செஞ்சு ஓதணும். அதனால இங்கே இரண்டு அளவு குன்னா செஞ்சு ஓதுங்க. அடுத்து இங்கே ஜஹன்னமல என்னென்னா இங்கேயுமே நூனுக்கு மேலே ஷத்தா இருக்குது. அதனால இரண்டு அளவு குன்னா செஞ்சு ஓதுங்க. இன்ன ஜஹன்னம. அடுத்து கனத், இங்கே பார்த்தீங்கன்னா அலிஃப் மத்தா இருக்குது. அதுக்கு முன்னாடி ஜபர் இருக்குது, ஃபத்ஹா இருக்குது. ஃபத்ஹாவை தொடர்ந்து அலிஃப் மத்தா வந்ததுன்னா இது என்னது? மத்தா அஸ்லி. அதனால் இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. அடுத்து சுக்குன் பெற்ற த இருக்குது. இதை நார்மலாக இத்துன்னு மட்டும் சொல்லாமல் காற்றை வெளிப்படுத்தி உச்சரிங்க. கனத் கனத் இந்த மாதிரி சவுண்ட் வரணும். இந்த மாதிரி சவுண்டு கனத் இந்த மாதிரி சவுண்ட் கொடுத்து உச்சரிங்க. அடுத்து மிர்சாத மிர்சாத, இங்கே பார்த்தீங்கன்னா சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி என்ன இருக்குது? கெஸ்ரா இருக்குது. அப்போ இந்த ராவை நம்ம என்ன பண்ணுவோம்? மெல்லினமாக உச்சரிப்போம். அந்த தவறை இங்கே பண்ணிடாதீங்க. சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி கெஸ்ரா இருக்கணும். சுக்குன் பெற்ற ராவை தொடர்ந்து என்ன எழுத்து இருக்குங்கிறத கவனமாக பாருங்கள். முன்னாடி உள்ளதை வ முன்னாடி உள்ள ஹரக்கத்தை மட்டும் வச்சு ராவை வல்லினமாக மெல்லினமானு முடிவு பண்ணிடாதீங்க. இங்கே சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி கெஸ்ரா இருந்து சுக்குன் பெற்ற ராவை தொடர்ந்து வல்லின எழுத்து இருந்துச்சுன்னா இந்த சுக்குன் பெற்ற ராவை நம்ம வல்லினமாக தான் உச்சரிக்கணும். ஏன்னா இது என்ன எழுத்து? வல்லின எழுத்து. ஓகேவா? அதனால் இந்த ராவை என்ன பண்ணுங்கள்? வல்லினமாக உச்சரிங்க, மெல்லினமாக உச்சரிச்சிடாதீங்க. சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி கெஸ்ரா இருந்து சுக்குன் பெற்ற ராவை தொடர்ந்து வல்லின எழுத்து வந்துச்சுன்னா இந்த ராவை நம்ம வல்லினமாக தான் உச்சரிக்கணும். அடுத்த ஸ்வாதை உச்சரிக்கும் போது உங்களோட நாவோட லாஸ்ட் பகுதியை மேல் முரசை நோக்கி உயர்த்துங்க. இதை நல்லா ஹெவியாக நம்ம சொல்லணும், வல்லினமாக சொல்லணும். அடுத்து தால் இருக்குது. இது ஃபத்ஹத்தைனில் முடிஞ்சிருக்குது, அதாவது தோ ஜபரில் முடிஞ்சிருக்குது. தோ ஜபரில் ஒரு வசனம் முடிஞ்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு ஜபரை கட் பண்ணிவிட்டு அலிஃப் மத்தாவை பயன்படுத்தி நம்ம இரண்டு ஹரக்கத்தை நீட்டி நிப்பாட்டுவோம். அதனால மிர்சாத இந்த மாதிரி நிப்பாட்டுங்க. இதுக்கும் உங்களோட நாவோட லாஸ்ட் பகுதியை மேல் முரசு நோக்கி உயர்த்திடாதீங்க. இதுதான் வல்லின எழுத்து, இது வல்லின எழுத்து கிடையாது, இது மெல்லின எழுத்து. அதனால இதோட மஹ்ரஜ் எதுவோ அதோட கரெக்டான பாயிண்டில் வச்சு உச்சரிங்க. அடுத்ததாக லித்தாகீன மஆபா. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த லேம் இருக்குல்ல, கெஸ்ரா பெற்ற லேம், ஜேர் பெற்ற லேமை நம்ம தாவோட இணைச்சிருவோம். ஏன்னா இங்கே ஷத்தா இருக்குல்ல, ஷத்தா இணைக்கிறதுக்கு தானே ஹெல்ப்பாக இருக்கும், ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் இணைச்சிருவோம். லித் லிப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இணைப்போம். இங்கே வந்து தா சவுண்டும் கொடுத்துறாதீங்க. லித்தா இல்லை, லித்தா இல்லை, லித்தா தா. ம் இது வந்து தா, அதனால் தாவோட மஹ சவுண்டை கரெக்டாக கொடுத்து வச்சுறீங்க. லித்தான்னு உச்சரிச்சிடாதீங்க. லித்தோ தோ இந்த மாதிரி வல்லினமாக உச்சரிங்க. ஏன்னா இது வந்து வல்லின எழுத்து. ஓகேவா? அண்ட் வந்து இதுக்கு மேலே என்ன இருக்குது? அலிஃப் சகீரா இருக்குது, அதாவது கடா ஜபர் இருக்குது. ஸோ இரண்டு ஹரக்கத் நீட்டி உச்சரிங்க. ஸோ இரண்டு ஹரக்கத் நீட்டி உச்சரிங்க. லித்தாகீன கீன. ஓகேவா? இது என்னது? கைன் கைன். இதை உச்சரிக்கும் போது எப்படி வரும்? நம்ம தொண்டைக்குள்ள ஒரு மாதிரி ஒரு ஒரு சவுண்ட் வரும்ல, இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து கத்தும் போது ஒரு மாதிரி கத்துவாங்கல்ல, ஆன்னு, அந்த மாதிரி ஒரு சவுண்ட் கொடுத்து உச்சரிக்கணும். கைனை உச்சரிக்கும் போது இந்த சவுண்டை அதிகமாக கொடுத்துடாதீங்க, மீடியமாக கொடுங்க. லித்தாகீன லித்தாகீன மஆபா. இங்கே ஃபஸ்ட்டு இந்த வேர்டில் என்னென்ன ரூலிங்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம். தாக்கு மேலே அலிஃப் சகீரா இருக்குது, அதனால நம்ம என்ன பண்ணுவோம்? இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதணும். இந்த தா வந்து வல்லின எழுத்து, அதனால நாவோட லாஸ்ட் பகுதியை மேல் முரசு நோக்கி உயர்த்தி நல்லா ஹெவியாக உச்சரிங்க. ஏன்னா இது நல்லா ஹெவி லெட்டர், அதனால. அடுத்து வந்து கைனில் என்னென்னு பார்க்கலாம். சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி கெஸ்ரா இருக்குது, ஜேர் இருக்குது. சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி ஜேர் இருந்ததுன்னா இது வந்து யா மத்தா. ஸோ இரண்டு அளவு நீட்டி ஓதணும். அடுத்து வந்து ம ஆ பா. இங்கே பார்த்தீங்கன்னா ம ஆபா ஆபான்னு உச்சரிக்கக்கூடாது. ஏன்னா இந்த அலிஃப் நம்ம அலிஃப்க்கு மேலே ப ஹரக்கத் வச்சு வந்துச்சுன்னா அந்த சவுண்ட் எல்லாத்தையுமே தரது யாருன்னா ஹம்சா தான். அந்த சவுண்ட் எல்லாத்தையுமே தரும், அலிஃப் கிடையாது. ஓகேவா? ஸோ என்ன பண்ணுங்கள், இங்கே ஹம்சா தான் இருக்கும். நம்ம ஊர் குர்ஆனில் ஹம்சா வந்து வெளிப்படையாக கொடுக்க மாட்டாங்க. பட் வந்து உதுமானி குர்ஆன்லலாம் ஹம்சா வந்து வெளிப்படையாகவே எழுதப்பட்டிருக்கும். ஸோ இங்கே உச்சரிக்கும் போது ம அ அ இந்த மாதிரி சவுண்டு தான் கொடுக்கணும். ஏன்னா ஹம்சாவுடைய சவுண்டு தான் இந்த மாதிரி வரும் வரும். அதனால ம அ ப ம அ ப அ அ இந்த மாதிரி சவுண்ட் கொடுத்து உச்சரிங்க. ம அ ப. ஸோ இங்கேயுமே என்ன பண்ணுங்கள், ஹம்சாவை இங்கே அலிஃப் சகீரா இருக்கிறனால, அதாவது கடா ஜபர் இருக்கிறனால இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க ஹம்சாவை. அடுத்து இங்கே வந்து அலிஃப் மதாவை பயன்படுத்தி இரண்டு ஹரக்கத்து நீட்டி நம்ம நிப்பாட்டுவோம். ம ஆ பன்னுன பன்னுன்னு இருக்கும், நம்ம வந்து ம ஆ பான்னு நீட்டி நிப்பாட்டுவோம்.
நெக்ஸ்ட் வந்து லாபிசீன ஃபீஹா அஹ்காபா. இங்கே பார்த்தீங்கன்னா லாம்க்கு மேலே என்ன இருக்குது? அலிஃப் சகீரா இருக்குது, கடா ஜபர் இருக்குது. ஸோ இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க லாம. அடுத்து வந்து இங்கே வந்து யா சுகுன் பெற்ற யாக்கு முன்னாடி கெஸ்ரா இருக்குது, அதாவது ஜேர் இருக்குது. ஸோ இது வந்து என்ன? யா மத் தான். ஸோ இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. லாபிசீன, பியை ஒரு ஹரக்கத்தை தான் நீட்டி ஓதணும். இங்கே தான் என்ன பண்ணணும்? சீயை தான் நம்ம இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதணும், ஏன்னா இங்கே யாமத்தா இருக்கிறனால. லாபிசீன. அண்ட் இங்கே வந்து என்ன இருக்குது? ச இருக்குது. இதை இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டாக நம்மளோட நுனினாக்கா மேல் பற்கள் மேல் பற்கள் இருக்குல்ல, அதோட ஓரங்களில் வச்சு நம்ம உச்சரிக்கணும். ம் அதை வந்து கவனமாக வச்சுக்கிறோங்க. லாபிசீன இல்லை, லாபிசி சீன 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 லாபிசீன இந்த மாதிரி உச்சரிங்க. அடுத்து ஃபீஹ, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே சுகுன் பெற்ற யாக்கு முன்னாடி ஜேர் இருக்குது, கஸ்ரா இருக்குது. அதனால இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து அலிஃப் மத்தாக்கு மேலே என்ன இருக்குது? சின்ன மத்தோட அடையாளம் இருக்குது. ஓகேவா? இதுதான் பெரிய மத்து, இது சின்ன மத்து. ஓகேவா? சின்ன மத்து. அதனால் நம்ம இரண்டு அல்லது நான்கு ஹரக்கத்து வரை நம்ம நீட்டி ஓதிக்கிறலாம். இங்கே சின்ன மத்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஃபஸ்ட்டு இந்த அடையாளத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம், இது சின்ன மத்து தான் சொல்லிட்டு. இருந்தாலும் இதை இன்னொன்று எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, சின்ன மத்து வந்து பிரிந்து வரும். அதாவது முதல் வார்த்தையோடைய லாஸ்ட் எழுத்தில் மத்துடைய சின்ன மத்துடைய அடையாளமும் அடுத்த வார்த்தையோடைய முதல் எழுத்தாக ஹம்சாவும் வரும். ஓகேவா? ஹம்சாவும் வரும். இந்த மாதிரி இருந்ததுன்னா இது சின்ன மத்துன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். பெரிய மத்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஒரே வார்த்தையாக இருக்கும், ஒரே வார்த்தையில் மத்துடைய எழுத்தை தொடர்ந்து ஹம்சா வரும். ஓகேவா? இந்த மாதிரி பெரிய மத்தை கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அடையாளத்தை வச்சே நம்ம கண்டுபிடிக்கலாம், இது பெரிய மத்து, இது சின்ன மத்துன்னு. இருந்தாலும் கரெக்டான ப்ரொசீஜர் எதுனா இதுதான், கரெக்டான மெத்தட் இதுதான் கண்டுபிடிக்கிறதுக்கு. இது தெரிஞ்சுக்கிறோங்க. ஸோ இங்கே வந்து முதல் வார்த்தையுடைய லாஸ்ட் எழுத்தில் மத்துடைய எழுத்து இருக்குது, அண்ட் அடுத்த வார்த்தையோட முதல் எழுத்தாக ஹம்சா இருக்குது. ஸோ இது என்னது? பிரிந்து வந்திருக்குது, ரெண்டு வார்த்தையாக இருக்குது. ஓகேவா? அதனால் இது என்னது? சின்ன மத்து. அதனால் இரண்டு அல்லது நான்கு ஹரக்கத்து வர நீட்டி ஓதுங்க. அடுத்து அஹ் காப, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஹாவை உச்சரிக்கும் போது காற்றை வெளிப்படுத்தி உச்சரிங்க. அண்ட் வந்து கல்கலாவும் செஞ்சு ஓதிடாதீங்க. இங்கே அஹ் அஹ் காபான்னு ஓதிடாதீங்க. அஹ் அஹ் இந்த மாதிரி தான் உச்சரிக்கணும் இந்த எழுத்தை உச்சரிக்கும் போது. அஹ் ஆ ஆ இது வந்து வல்லின எழுத்து. உச்சரிக்கும் போது நம்மளோட நாவோட லாஸ்ட் பகுதியை மேல் முரசு நோக்கி உயர்த்தி உச்சரிங்க. அண்ட் இது வந்து மெல்லின எழுத்து. உச்சரிக்கும் போது நம்மளுடைய நாவை சம அளவில் கொண்டு வந்துடணும். ஓகேவா? இதோட கரெக்டான மஹரஜில் வச்சு ப்ரொனவுன் பண்ணுங்கள். அஹ் கா ப ப பா இல்லை ப.
அண்ட் அடுத்து வந்து லா யذூகூன ஃபீஹா பர்தன் வலா ஷராபா. இங்கே பார்த்தீங்கன்னா லா என்ன இருக்குது? லாம் அலிஃப். இந்த அலிஃப் என்னது? அலிஃப் மத்தா. ஓகேவா? அலிஃப் மத்தாக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஜபர் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? இந்த அலிஃப் மத்தாவை இரண்டு ஹரக்கத்தை நீட்டி லான்னு நீட்டி ஓதணும். லா கிடையாது, லா. லா யذூகூன. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து வேல். இதை உச்சரிக்கும் போது உங்களோட நாக்கு எங்கே இருக்கணும்? இந்த சேக்கு சொன்ன மாதிரியவே இதுக்கும் என்ன பண்ணணும்? உங்களோட நுனி நாக்கை நல்லா கூர்மையாக்கிட்டு மேல் பற்களோடைய இரண்டு பல்ல பதிச்சு சொல்லணும். ஓகேவா? லா எது வு வு. ஓகேவா? தூ சொல்லக்கூடாது. வு வு லா எது வு இந்த மாதிரி உச்சரிங்க. இந்த வேலை உச்சரிக்கும் போது நம்மளுடைய அந்த நுனி நாக்கை அந்த மேல் பற்களுடைய ஓரத்தில் நம்ம பதிக்கிறதுனால ஒரு லேசாக ஒரு அதிர்வு ஏற்படும், ஒரு வைப்ரேஷன் தெரியும் நம்மளுக்கு. அண்ட் வந்து இங்கே சுகுன் பெற்ற வாவுக்கு முன்னாடி பேஷ் இருக்குது, தம்மா இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? இதை வந்து இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதணும். இது என்னது? வாவ் மத்தா. ஓகேவா? அதாவது அலிஃப் மத்தாக்கு முன்னாடி ஃபத்ஹாவோ, அலிஃப் மத்தாக்கு முன்னாடி ஜபரோ, அண்ட் வந்து சுகுன் பெற்ற யாக்கு முன்னாடி கெஸ்ராவோ, அண்ட் சுகுன் பெற்ற வாவுக்கு முன்னாடி தம்மாவோ இருந்துச்சுன்னா இதெல்லாம் என்ன சொல்லுவோம்? இதெல்லாம் மத் மத்த அஸ்லின்னு சொல்லுவோம். இது எல்லாத்தையுமே. இது பேர் அலிஃப் மத்தா, இது பேர் யா மத்தா, இது பேர் வாவ் மத்தா. சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி பேஷ் இருந்ததுன்னா அதை வாவ் மத்தான்னு சொல்லுவோம். அலிஃப்க்கு முன்னாடி ஃபத்ஹா இருந்ததுன்னா இதை அலிஃப் மத்தான்னு சொல்லுவோம். சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி கெஸ்ரா இருந்ததுன்னா இதை யா மத்தான்னு சொல்லுவோம். இதெல்லாம் என்ன பண்ணணும்? இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதணும். இதை காமனாக மத்த அஸ்லின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. இங்கேயுமே வந்து சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி பேஷ் இருக்குது, அதாவது தம்மா இருக்குது. ஸோ இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. அண்ட் இந்த காஃபை உச்சரிக்கும் போது உங்களோட நாவோட லாஸ்ட் பகுதியை மேல் முரசு நோக்கி உயர்த்துங்க, ஏன்னா இது வல்லின எழுத்து. ஓகேவா? அண்ட் இந்த பேஜ் பெற்ற எழுத்துக்களை உச்சரிக்கும் போதெல்லாம் உதடுகளை நல்லா குவிச்சு ஓதுங்க. அப்போ தான் அதோட சவுண்ட் நல்லா நம்மளுக்கு நீட்டாக கிளியராக கேட்கும். அடுத்து ஃபீ ஹ, இதில் எத்தனை சட்டங்கள் இருக்குன்னா சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி கெஸ்ரா இருக்குது, ஜேர் இருக்குது. ஸோ இது யாமத் தான், இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதணும். இங்கே என்ன இருக்குது? அலிஃப்க்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது, ஜபர் இருக்குது. அப்போ இது என்னது? அலிஃப் மத்தா. ஸோ டூ இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதணும். ஓகேவா? இதுலேயே ரெண்டு சட்டம் இருக்குது. ஓகேவா? அடுத்து பர்தௌ பர்தௌ வலா ஷராபா. இங்கே பார்த்தீங்கன்னா சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது, ஜபர் இருக்குது. ஸோ அந்த ராவை வழியை நம்ம வச்சுருங்க. அடுத்து இங்கே வந்து ஃபத்ஹத்தைன் இருக்குது, அதாவது தோ ஜபர் இருக்குது. இதை காமனாக நம்ம தன்வீன்னு சொல்லுவோம். ஸோ தன்வீனை தொடர்ந்து என்ன இருக்குது? ஷத்தா பெற்றா வாவ் வந்து இருக்குது. இங்கே என்ன சட்டம் அப்ளை ஆகும்னா இது வாம் பில் குன்னா அப்படிங்கிற சட்டம் அப்ளை ஆகும். அதாவது நம்ம என்ன பண்ணுவோம்? இணைப்போம். ஓகேவா?
சுக்குன் பெற்ற நூனை நூனுக்கு பிறகோ இல்லை தன்வீனுக்கு பிறகோ இதுகாம் பில் குன்னாவோட எழுத்துக்கள் வந்துச்சுன்னா நம்ம இணைத்து குன்னாவோட ஓதணும். இதுகாம்னா இணைக்கிறது. ஸோ தவுன்னு இணைச்சிட்டோம். அடுத்து குன்னாவோட ஓதணும். எத்தனை ஹர எத்தனை அளவுனா இரண்டு அளவு நம்ம குன்னா செஞ்சு ஓதுவோம். அண்ட் இங்கே இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து தவ், அந்த இவ் சவுண்டு வந்து ஃபுல்லாக வராது இங்கே. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து முழுமையாக இணையாது. இங்கே வந்து இந்த எழுத்து இந்த வாவ் வந்து இந்த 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 தேல் இந்த தேல் இருக்குல்ல, தன்வீனோட முழுமையாக இணையாது. இணைஞ்சி அந்த நூன் சவுண்டு வந்து ஃபுல்லாக வந்து வீழ்த்தப்படாது. தௌ தௌ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு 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 வந்து சவுண்ட் கிடைக்காது. தௌ தௌ இந்த சவுண்டு நம்மளுக்கு கிடைக்காது. ஏன்னா இது வந்து நாக்கிஸ். ஓகேவா? இதுகாம் பில் குன்னா நாக்கிஸ், அதாவது இணைக்கணும், குன்னா செய்யணும். ஆனால் எப்படி இங்கே இணையும்னா நாக்கிஸ்னா முழுமையற்ற இணைத்தல்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக இணையாது. அதனால எப்படி சவுண்டு வரும்னா நம்மளுக்கு யூ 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 இந்த மாதிரி சவுண்ட் கிடைக்கும். யூ தௌ தௌ இந்த மாதிரி சவுண்ட் கிடைக்காது. இந்த மாதிரி உச்சரிச்சிங்கன்னா தப்பு. இந்த மாதிரி உச்சரிக்கக்கூடாது. யூ தௌ தௌ இந்த மாதிரி தான் உச்சரிக்கணும். இப்படி உச்சரித்தா தான் கரெக்ட். அதனால பர் தௌ தௌ இந்த மாதிரி உச்சரிங்க. தௌ வலா ஷராபா. ஓகேவா? ராக் மேலே ஃபத்ஹா இருக்குது, அதனால ஹெவியாக ப்ரொனவுன் பண்ணுங்கள். அடுத்து இங்கே அலிஃப் மதா இருக்குது, அதனால இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. இங்கேயுமே அலிஃப் மதா இருக்குது, இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. இது சா இல்லை ஷா, கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இது வந்து ஷீன், அதனால குழப்பிக்காமல் ஓதுங்க. ஓகேவா? அடுத்து இங்கே வந்து ஃபத்ஹத்தைனில் முடிஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம அலிஃப் மதாவை பயன்படுத்தி இரண்டு ஹரக்கத்து நீட்டி நிப்பாட்டுவோம். இங்கே தான் சராபா இருக்கும். ஓகேவா? இங்கே சீன் வரும், இங்கே ஷீன் வரும். ரெண்டையுமே கவனமாக பார்த்துக்கிறோங்க, குழப்பிக்காதீங்க. ஓகே, இங்கே பார்த்தோம்னா இல்லா ஹமீமௌ இல்லா ஹமீமௌ. இங்கே பார்த்தோம்னா இந்த இல்லால இந்த ஷத்தா பெற்ற லாம நல்லா கிளியராக ஓதுங்க, குன்னா செஞ்சு ஓதக்கூடாது. அண்ட் இங்கே இருக்கிறது வந்து அலிஃப் மத்தா, அதனால் இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. அடுத்து இங்கே ஹமீமௌ, இங்கே பார்த்தோம்னா அந்த ஹாவை உச்சரிக்கும் போது காற்றை வெளிப்படுத்தி உச்சரிங்க. இங்கே இருக்கிறது யாமத்தா, இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. ஹமீ ஹமீன்னு இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. அடுத்து ஹமீ மௌ கிடையாது, மௌ மௌ யூ இந்த சவுண்டு தான் வரணும். ஏன்னா இது இதுதான் பில் ஒன்னா நாக்கிஸ், அதனால முழுமையற்ற இணைத்தலாக இருக்கும். அதனால முழுமையற்ற இணைத்தல் ப்ளஸ் இரண்டு அளவு குன்னா, அதனால ஹமீ மௌ இந்த மாதிரி உச்சரிங்க. அடுத்ததாக இந்த வா உச்சரிக்கும் போது உதடுகளை குவிச்சுக்கிறங்க. அடுத்து இங்கே வந்து வகஸ்ஸகா வகஸ்ஸகா இது வல்லின எழுத்து, இது மெல்லின எழுத்து, இது வல்லின எழுத்து. அதனால் வல்லின எழுத்துக்களை உச்சரிக்கும் போது நாவோட லாஸ்ட் பகுதியை மேலும் ஒரு சுனைக்கு உயர்த்துங்க. சீனை உச்சரிக்கும் போது இது மெல்லின எழுத்து, இதோட கரெக்டான மஹ்ரஜ் பாயிண்டில் வச்சு உச்சரிங்க. அண்டு இது வந்து அலிஃப் மத்தா, இரண்டு ஹரக்கத்தை நீட்டி உச்சரிங்க. இந்த வசனம் ஃபத்ஹத்தைனில் முடிஞ்சிருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அலிஃப் மத்தாவை பயன்படுத்தி இரண்டு ஹரக்கத்தை நீட்டி நிப்பாட்டுவோம். அதனால் வகஸகா வகஸகா இந்த மாதிரி உச்சரிங்க.